இன்றைய தினம் வந்து கல்லாறு பகுதியில் சுஜிதா அண்டன் ஜூட்ஸ், சுஜிதா அண்டன் ஜூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வாட 9வது ஆண்டு நினைவு. அவருடைய அப்பா நோர்வேயிலிருந்து பாலசுந்தரம் சொல்லக்கூடியவர் வந்து 150 பேருக்கான சமையலை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை வந்து இன்றைய தினம் கல்லாறு பகுதியில் வந்து வழங்கி வச்சிருந்தாங்க. சுஜிதா அண்டன் ஜூட்ஸ் என்று சொல்லக்கூடிய வாட 9வது ஆண்டு நினைவில் அவருடைய தந்தை பாலசுந்தரம் என்று சொல்லக்கூடியவரால் வந்து வழங்கப்பட்டிருந்தது. அந்த வீடியோ வந்து கடைசியில் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி டென்மார்க்கில் இருந்து சிவபரன் கலைவாணி, சிவபரன் கலைவாணி குடும்பத்தினர் வந்து நேரடியாக நேற்றைய தினம் வந்து வருகை தந்திருந்தார்கள். என்னுடைய வீடியோக்களை வந்து தொடர்ச்சியாக பார்க்குற உறவுகள், என்னூடாக நிறைய உதவிகளை வந்து வழங்கிய உறவுகள் வந்து நேரடியாக வருவதாக அக்கா அங்கே இருக்கையே கலைவாணின்னு சொல்லக்கூடிய அக்கா வந்து தெரிவிச்சிருந்தா, தம்பி நாங்கள் வருவோம், நானும் கணவரும் உங்களுடைய வீடியோக்களை வந்து எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணால் பார்க்குறாங்க, உங்களை நேராக பார்க்கணும், உங்களுடைய குடும்பத்தையும் வந்து பார்க்கணும், அதுக்காக வந்து வருவோம் இலங்கைக்கு வர்ற நேரம் அப்படின்னு சொல்லி அதே மாதிரியே நேரடியாக வந்து வருகை தந்திருந்தார்கள். எங்களுடைய உறவுகளுக்கு போகிற நேரம் அதில் ஒரு உதவியை வழங்குங்கன்னு சொல்லி ஒரு உதவியையும் வந்து தந்திருந்தார்கள். அதே மாதிரி எனக்கு தேவையான பொருட்களையும் வந்து பார்த்து வேண்டி கொண்டு வந்திருந்தார்கள். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். சிவபரன் கலைவாணி என்று சொல்லக்கூடிய அக்கா அண்ணா வந்து டென்மார்க்கில் இருந்து வந்திருக்கணும். டென்மார்க்கில் இருந்து வந்திருக்கணும். எத்தனை சரம் அக்கா கொண்டு வந்தீங்க? 23ஆ? ஓ, 23 சரம். உண்மையிலேயே தேவையுடைய நீங்கள் நான் போகிற இடங்களில் தேவையுடைய உறவுகளுக்கு வந்து வழங்க சொல்லி கொண்டு வந்திருக்கிறேன் அக்கா. அதே மாதிரி எனக்கு மினக்கட்டு செல்ஃபி ஸ்டிக், அந்த செல்ஃபி ஸ்டாண்ட், அதே மாதிரி மைக், ஓ இது கேண்டோஸ் அப்படின்னு சொல்லி முக்கியமான பொருட்களை வந்து வேண்டி கொண்டு வந்திருக்கிறா. ஆனால் மெயினாக இதைத்தான் வந்து சொல்லியிருந்தா, உடுப்பை வந்து வழங்க சொல்லி. இதில் ஷர்ட்டா?
ஓ, இதுல சேர்த்து.
ஓ, ஷர்ட். அதே மாதிரி மகனுக்கு ஒரு ட்ரோன். பர்த்டே வீடியோ பார்த்தீங்களா? என்னவோ தெரியல, ஆனால் அங்கே இருந்தே கொண்டு வந்த நீங்கள்.
இல்ல, இது நான் அங்க இருந்தே கொண்டு வந்தேன். அங்கே
இங்கே பாருங்க, இவன் வந்து சண்டை பிடிச்சி வண்டி கொண்டு போகிறான்.
அவர் உள்ளுக்கே படுத்திருக்கிறேனேன்னு கேட்க அங்க
ஆ, கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ.
ஓட்டு அப்பா.
பெட்டிக்குள்ளே போட்டு தரவா?
பெட்டிக்குள்ள அதுக்குள்ள போட்டு
சரி சரி. இவனுக்கு ட்ரோன்ண்டா ஒரு ஓ
இவருக்கும் விருப்பம் தான். அவர் கிடைக்கல எனக்கு சின்ன
இது எல்லாருக்கும் நல்லா மாதிரி லைட்டுகள் இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ ஓ இல்லை, இரவுல அண்ணாவோட விட்டு பறக்க விட்டு பாருங்க.
உங்களுக்கு பறக்கக்குள்ள இரவுல நல்லா
அண்ணாவை நீங்களும் விட்டு பறக்க விட்டு பாருங்க.
இப்பதான் சாப்பிடல.
அக்காவையும் அங்கே தூரத்தில் வச்சு காட்டுங்க. கொண்டே இருத்தி.
அக்கா இங்க வாங்க.
என்ன
விளையாடினது ஏழாம்.
விளையாடினது எல்லாம் இருக்கா? ஓ, புள்ள வந்து பள்ளிக்கூடம் போய் வந்திருக்கிறா. அப்போ எனக்கு வந்து முக்கியமான பொருளாக இருக்குது. இப்போ நானும் ஒரு செல்ஃபி ஸ்டாண்ட் வேண்டினான் தான். ஆனால் அது வெயிட் இல்லாத மாதிரி, இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது ஒரு உள்ளு.
இப்போ அது எங்கிட்ட மாடல் தான்.
அக்கா மீசால என்னக்கா இருக்கிறது? ஓ பாருங்க.
நாங்கள் மாடலாப்பா.
ஆ
நாங்கள் வாங்கின மாடலா?
ஓ, அதே மாடல் தான். இல்லை இல்லை, இதுதானாக்கா மெயினானது.
இது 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 நாங்கள் வாங்கின மாதிரி இருக்கு, ஆனால் மாடல் வேறு. நாங்கள் அப்போ
மாடல் வேறையா? இல்லை இல்லை, இது இழுக்க இழுக்க வேறு.
இது நீங்கள் கையிலையும் வச்சு எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
ப்ளூடூத்தில் கையில்.
ஓ ஓ, இதுலேயே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மாதிரி.
கையாலே கொண்டு வரலாம் இங்கே கீழே.
கீழே இருக்கு, கீழே தான் இருக்குது சான்ஸு.
ரைட், தேவையான ஒரு பொருள். அது கொஞ்சம் லூஸ் கண்டுட்டு தான் பாருங்க, அதில் வச்சு தான் ஷூட் பண்ணுறது. அதுதான் தாய்லாந்தில் வந்து பண்ணது.
அண்ணா சொட்டு சோறு போடட்டானா?
ஐயோ உண்மையா எல்லாம் திருப்தி இதுதான்.
மெத்தலையும்.
ரைட், எங்க
ஒன்றும் தெரியல
பிறகு அக்கா சொல்லுங்கள், என்ன மாதிரி வீடியோக்கள் எல்லாம் பார்க்குற நீங்கள்?
வீடியோவுக்கு நான் அடிக்ட் ஆனேன் முதல்.
அப்படியா? ஓ, அக்கா வந்து
பிறகு அது எனக்கு ஒரு வேலையால் வந்தால் அது ஒரு இது மாதிரி எனக்கு வந்து எப்படி வாரணும் மேசைக்கு சாப்பாடு போடுறேனோ சோடு இதில் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி டிவி போட்டுருவேன்.
பார்க்கணும்.
சாப்பாடு சூடாகிறதுக்கு நான் அங்கெல்லாம் செட் பண்ணிடுவேன். இது சாப்பாடு போட்டுட்டு தான் அதுலேருந்து சாப்பிட்டு சாப்பிட இவர் வந்து கேட்பார், பார்த்துட்டியோ கார்த்திக்கிட்டியோன்னு.
ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறது. ஆ
நான் சொல்கிறேன் நாளை பார்ப்போம் அப்பா. நான் பார்த்துட்டு.
தனியாக பார்க்க போகிறது சரி தான் பார்க்கணும்.
ஆ ஆ
நான் சொத்தா இருந்து உயிரோடு இருந்தவன்னு சொன்னால் இங்கே வந்து
இங்கே நாட்டுக்கு வரணும். உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஐடியாவாக வந்து நான் வந்து பார்க்குறது, இங்கே உள்ள நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு.
ம்
அப்போ ஒரு 10 பேருக்காவது வேலை வாய்ப்பு கொடுத்த மாதிரியும் இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு ஒரு 10 குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த மாதிரியும் இருக்கும். எந்த ஒரு தொழிலை போடுறனாலும் நீங்கள் நேரம் இருந்து கண்காணிக்கணும்.
ம்
ரெண்டு பேருமே வந்து ஆக்களை வச்சு சரியாக பயன்படுத்தி செய்து கொண்டு வந்தால் நீங்கள் ஒரு வயதான நேரத்தில் கஷ்டப்பட தேவையில்லை. இங்கே வந்து அதை மைண்டன் பண்ணிக்கொண்டு ஒரு 10-20 குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பையும் கொடுத்தாச்சு. அதான் ஒரு சக்ஸஸான வாழ்க்கைன்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். உண்மையாக வெளிநாடு போய் கஷ்டப்படுற உறவுகளுக்கு சக்ஸஸ் அதை நிறைய பேர் செய்கிறதில்ல. ஆனால் இங்கே உழைக்கலாம், அந்தளவுக்கு முதலீடு செய்து யாரும் இது செய்கிறதில்ல. உண்டா இதுதான் இதை தான் உற்பத்தி செய்ய போகிறோம் அப்படியும் வேறு ஆக்கள்கிட்ட கையில் கொடுக்க அவங்க அதை மைண்டம் பண்ண மாட்டாங்க. அப்புறம் மனம் உடைஞ்சு அப்படியே போயிடுறாங்க.
ம் ம்
இடத்துல பார்த்தது உண்மையாகவே எதிர்காலத்தில் அந்த வீடியோ பார்க்குற உறவுகளும் நீங்களும் ஃப்யூச்சரில் பிளான் வச்சு ஒரு இடத்த வேண்டி ஏதாவது ஒரு தொழில் உருவாக்கிட்டு அதை ஒரு 10-20 பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து எங்களை நம்பி ஒரு 10 குடும்பம் 20 குடும்பம் இருந்தாலே அதுவே ஒரு வாழ்க்கையில் பெரிய வெற்றி.
ம் ம்
ஏன்னா கன பேருக்கு உதவி செய்ய தேவையில்லை.
ம்
10-20 குடும்பம் இது செய்யக்கூடிய மாதிரிக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கலாம். அப்படி எல்லாருமே வந்து அப்படி அப்படி செய்யக்குள்ளே இங்கே நிறைய தொழில் வாய்ப்பு உருவாகும். ஏற்றுமதி தளமாக இப்போ நீங்கள் சொன்னீங்க டென்மார்க் வந்து ஒரு மூலதனமும் இல்லை, இலங்கை வந்து மூலதனம் உள்ள நாடு. இந்த நாடு அந்த அவண்ட கையில் இல்லை. அதே மாதிரி தான் யாரோ ஒரு ஆள் சொன்னார், சுவிஸ் வந்து ஒரு மலையால் கூடின இடம், அங்கே வந்து ஒன்றுமே இல்லை, ஆனால் சுவிஸ் ஒரு பணக்கார நாடாக இருக்குண்டு அவன் அறிவை பயன்படுத்தி செய்திருக்கான்.
ம்.
ஆனால் எங்களோட நாட்டில் இவ்வளோ வளங்கள் இருக்குது. இங்கே இருந்து உற்பத்திகள் ஏற்றுமதிகள் வந்து போகுமா இருந்தால் பார்த்துருக்க ஒரு பெரிய நாடாக வரக்கூடிய ஒரு இடம்
ஒன்றுக்குமே குறையில்லாத நாடு எங்களை நாடு.
நாடு. என்ன வெளிநாடுகளில்
ஆனால் கையாளுற முறை வந்து சரியான தவறு.
நல்ல ஒரு நிர்வாகப்படுத்தி இதை
இவ்வளவு மூலதனங்கள் இவ்வளோ எல்லாம் இருக்குது.
அப்படி பார்க்கல நல்ல ஒரு இது இருந்தேன்னு சொன்னால்.
வேறு நாட்டோட ஒப்படைக்கல எங்கள்கிட்ட வளங்கல்கள் கூட இருக்குன்னு நாங்கள் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆக்களை தான் உண்மையான கதை. அதை சரியாக வழி நடத்தையில் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ நீங்கள் இப்போ கொண்டு வந்த பொருள் கொடுக்க வேண்டிய பொருட்களை மட்டும் எனக்கு சொல்லிடுங்க.
இதில் இருக்கிறவளாக தான் இது வேண்டியும் உங்களுக்கு நான் தம்பி
கொடுக்க இவ்வளவும் கொடுக்க. ஓ, இதை விட்டாச்சு. அப்போ இதில் உள்ள சரம், இதில் உள்ள இது எத்தனை சரம் மொத்தம்?
மொத்தம் 23.
23 சரமும்
அதில் 20 ஷர்ட் இருக்குது, 5 நைட்டி இருக்குது.
20 ஷர்ட்டும் 5 நைட்டி. ஓ, 20 ஷர்ட் 5 நைட்டி. அப்போ நான்
அது நான் சும்மா எக்ஸ்ட்ரா வேண்டி நான் போகிற இடத்த தைச்சில மேலே ஒரு கொடுக்க வேண்டி வந்தால் கொடுங்க.
ரைட், போகிற இடத்துல ஒரு இடத்துல நான் ஒழுங்கு இல்லை வாகனத்துக்கு இருக்குன்னு நான் அப்படியே கொடுத்து போட்டு
அது அது அப்படி கொடுக்க அதான் தெரியும், பார்க்குற நாங்கள் தானே. இப்போ சில பேர் வந்து அப்படி என்று கேட்க அப்போ தைச்சலமே அரைன்னு ஒரு ஆள் எதிர்பார்ப்பேன்டா அவைக்கு குடும்ப பிரச்சனை இல்லை.
ஆ அப்போ இருக்கட்டும், வாகனத்துக்குள்ளே இருக்கட்டும். நான் அங்கங்கே இது செய்ய தேவையான உறவுகளுக்கு வந்து பார்த்து கொடுப்பேன்.
போகிற
சந்தோஷம், உங்களை கண்டது சந்தோஷம், வந்து பார்த்ததும் சந்தோஷம். இப்போ தானே நாங்கள் முதல் முதல் நீங்கள் என்ன வீடியோவில் வந்து பார்த்துருக்குறீங்க, நான் இப்போ தான் உங்களை முதல் முதல் சந்திச்சிருக்கிறேன்.
முதல்ல சந்திச்சிருக்கிறீங்க.
இனி ரெண்டு பேர் அன்னாட முகம் ஆழமாக நிற்கக்கூடியது மனசில். உறவுகள் அனைவருக்குமே அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லாறு என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறோம். 9வது ஆண்டு நினைவு நாள் சுகிதா அண்டன் யூட்ஸ், சுகிதா அண்டன் யூட்ஸ் என்று சொல்லக்கூடிய வாட 9வது ஆண்டு நினைவு. இந்த ஆண்டு நினைவை சிறப்பிக்கிற விதமாக 4/7/2024 இன்றைய தினம் அவருடைய அப்பா பாலசுந்தரம் என்று சொல்லக்கூடியவர் ஒஸ்லோன் நோர்வே என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒஸ்லோ என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து இங்கே வந்திருந்தார். யாழ்ப்பாணம் இருவாலை என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து வந்திருந்தார். அப்போ அவரை வந்து நேரடியாக வந்து போய் சந்திச்சிருந்தேன் நான். அப்போ அந்த நேரம் இங்கே இருக்கிற குடும்பங்களுக்கு ஒரு உதவி வழங்க சொல்லியும் அதே மாதிரி உணவு வழங்குங்க, தன்னுடைய அந்த மகள்கிட்ட 9வது ஆண்டு நினைவில் உணவு வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த கல்லாறுன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். எனக்கும் லைட்டாக ஒரு தடுமல் குணமாக இருக்கிறதால இன்றைய தினம் வந்து சாப்பாடு வழங்குற நிகழ்வை செய்துட்டு போவோம் அப்படின்றதுக்காக ஐயா நானும் வந்து வந்திருக்கிறோம். அப்புறம் ஐயா என்ன மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், இப்போ வந்து எத்தனை நாள்? 15.
இன்றைக்கு 15 நாளுக்கு இல்லை, 17 வந்து நான்.
ஓ, அப்போ இருந்த கலர், அப்போ இருந்த வீடியோவை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கலருக்கு வந்து கலரில் ஒன்றும் இல்லைண்ணே, கலர் போயிட்டுது.
இன்றைக்கு 4. கலர் ஒன்றும் இல்லை.
எப்படி இருக்குது லொக்கேஷன்?
நல்ல இடம், நல்ல உண்மையாக ஒரு என்னென்னு சொல்கிறது, இதை அனுபவிக்கணுன்னு தான் நான் வந்தேன். நான் இங்கே இந்த கிளைமேட்டை நான் அனுசரித்து போகணும்.
இந்த அனுபவிக்கணும் தான் வந்த நீங்கள்.
அது நல்லது.
ஓ, அப்போ ஐயா வந்து இப்போ வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கல்லாறு. இது வந்து நெருப்பு வந்து ஒன்று இருக்கும். எங்களோட இடத்த விட நெருப்பு கூடுதலாக வர்ற இடம். எங்களோட இடம் கொஞ்சம் இது கடற்கரை சைட் ஆண்டினதாக இருக்கிறது. அப்போ கொஞ்சம் வெக்க காற்று, அனல் காற்று வந்து கூட வரும். அப்போ சரி, இப்போ போய் நாங்கள் உள்ளுக்கு வழங்குவோம். ஐயா வந்து அதைத்தான் அங்கே இருக்கைக்கே வந்து சொல்லுவார். இங்கே வந்து இந்த சாப்பாடு கொடுக்குற நிகழ்வுகள் இதுகளில் கலந்து கொள்ளணும், இது எனக்கு ஒரு பிடிச்சமான செயல்னு சொல்லி அப்போ ஐயாவை இப்படி உணவு வழங்குற நிகழ்வுகள்ண்டா நான் வந்து கூட்டிக் கொண்டு வாரது, வாங்க ஐயா போவோம்னு சொல்லி. சரியா?
ரெண்டு ரெண்டு கப் ரெண்டு வைக்கணுங்களால ரெண்டு
எங்க பாப்போம்.
சொன்னா கீழே கொட்டிடுங்க.
கீழே கொட்டி வேணுமா?
விடுவோம் முதல்.
பார்த்தீங்கன்னா
ஓ ஓ
இந்த கல்லாறுன்ற இடத்துக்கு வந்து ஐஸ்கிரீமை வண்டியை வந்து வாகனத்தை கொண்டு வர்றது பெரிய கொஞ்சம் தூரமாக இருக்கும்.
அதை அப்படி எடுத்துக்கிறோம்.
இது செய்யுமன்றதால கரண்டியை வண்டி ஐஸ்கிரீமை வெட்டி பார்ப்போம்.
மலை மலண்டு
வழக்கமாக கோன் ஐஸ்கிரீம் கொடுக்கணும் அப்படின்றதால இங்கே வந்து குல்ஃபி அதை இதைத்தான் கொடுக்குறது.
வாகனம் வந்த
அப்போ இன்றைக்கு ஐஸ்கிரீம் கொடுப்போம்னா ஐஸ்கிரீம் லைட்டாக கொஞ்சம் லைட்டு தான் மலமலண்டு வெட்டுங்க.
மலை மலண்டு வெட்டுங்க. ரெண்டு கரண்டி வேணும்.
ஓ இப்படி கீச் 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 அண்டு ஓ சட் சட்டண்டு வெட்டணும்.
ஓ கீச் கீச்சுன்னு சத்தம் கேக்குதானே. ம்
ஆ
நாங்க வெட்ட போறீங்களா? வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
இல்லை வெட்டுங்க வெட்டுங்க, டக் டக் டக்குண்டு. இது இப்படி இன்னும் லேட் பண்ணக்கூடாது.
வெட்டுங்க வெட்டுங்க. கொடுங்க கொடுங்க. ம்
எல்லாம் அடித்தபடியே இருக்கிறதால நாங்கள் வந்து
இல்லை ஆணியல் ரெண்டு ஞானி வண்டி வச்சோம்.
ஆ அப்போ ஆரம்பிப்போமா?
சட்டாரோட ஒரு தட்டு
ம்
அவர்கிட்ட வேலை இல்லை. நல்லா ஆணியெல்லாம் மாற்றிட்டு வந்து மற்ற ஆணிகளை வச்சு எல்லாம் செட் பண்ணிடலாம்.
ஓ ஓ எத்தனை பேருக்குரிய சாப்பாடு தயார் பண்ணியிருக்கிறீங்க?
150 பேருக்கு திருப்தியான சாப்பாடாக இருக்கு.
150 பேருக்கு திருப்தியாக இருக்கும். 15 புழங்கலும் 15 வெள்ளையும் வந்து போட்டிருக்கிறீங்க. அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 175 சாப்பாடு கட்டலாம்.
ஓ
ஓ அண்ணா வந்து சாப்பாடை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கணும். வழக்கமாக இந்த இடத்துல தான் ஒழுங்குபடுத்துறது. அப்போ 100 பேருக்கான சாப்பாடு நாங்கள் 150 பேருக்கானதான் வழக்கமாக ஒழுங்குபடுத்துறது இந்த இடத்துல.
சாப்பாடு மிச்சம்னு சொல்லி இதண்டது இல்லை ஒரு நாளும்.
ஒரு நாளும்
வெளியால் வேண்டாமல் அதுக்குள்ளே வச்சு
அப்படி வராமல் இருந்தால் தான் சந்தோஷமா, வந்தால் தான்
ஓ அப்புறம்
வெளியால்.
பிரச்சனை.
வாங்க அங்கே இப்போ இந்த குடும்பம் எங்களுக்கு இருக்கேன். வாங்க வாங்க டக்குன்னு வாங்க.
இந்த கொடுத்துட்டாங்க.
ஓ, சந்திரநேர சிறப்பான செயல்பாட்டை பாராட்டி ஆட்டு பண்ணையில் நிரந்தர வேலையா? சரிதானே சந்திரண்ண?
ஓ
உங்களோட செயல்பாட்டை பாராட்டி ஆட்டு பண்ணையில் நிரந்தர வேலை.
சரி சரி சரி.
ஆ, அட்டிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் மாதிரி அரசாங்க உத்தியோகம்
ஓ அதுதான்
செய்வீங்க தானே என்ன? அப்புறம் அங்கே வேலை இங்கே வேலை அதில்.
ஒரு வேலையும் இல்லை. நான்
ஆ
உங்களோட நிற்கிறேன். அப்போ எடுக்கட்டாமா?
ஓ, அது வஞ்செயல். ரெண்டு குழுக்களுக்கு இடையில முதல் நடந்தால் அது வஞ்செயல் தான். ம், என்னம்மா
ஆ
கோமதி
போடுங்க போடுங்க வாங்க.
ஐஸ்கிரீம் உண்டு.
இல்ல இல்ல இல்ல, அது கரைஞ்சி தந்துடுறேன்.
எப்படி ஐயா இருக்கு ஐஸ்கிரீம்? ஓகேயா இருக்கா?
நல்லா இருக்கு.
நான் இப்போ கனகாலம் சாப்பிட்டு
இந்த க்ரீம் இது இப்போ நாங்கள் நார்மலாக இதுகளில் எடுக்கிற க்ரீமை விட இந்த இது ஒரிஜினலாக அடித்து வர்றது டேஸ்ட் கூட.
நல்லா இருக்கு. இவ்வளோ இருந்து இதை விட வேறு சாப்பிட்றோம். ஐஸ்கிரீம் நல்லா தானே இருக்கும்.
எங்கே இருக்குது தோட்டம்? பிரமந்தனார் போய் வெட்டிக்கிருந்தேன் நீங்கள். சாந்தா முன்பள்ளி. நமது சாந்தா முன்பள்ளியில் 45 சிறுவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். சிறுவர்களின் விளையாட்டு விழா எதிர்வரும் 7/8/2024 7ஆம் தேதியா புதன்கிழமை அன்று நடைபெற உள்ளது. சிறுவர்களின் நலன் கருதி தங்களால் இயன்ற பரிசு பொருட்களை தந்து உதவுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. இவ்வண்ணம் முகாமைத்துவ குழு தலைவர், செயலாளர், பொருளாளர் சைன் பண்ணி சாந்தா முன்பள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த முன்பள்ளியிலிருந்து டீச்சரால் வந்து ஒரு லெட்டர் ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். அந்த 7ஆம் தேதி விளையாட்டு போட்டி நடைபெறுவதாகவும் அந்த பிள்ளைகள் 45 பிள்ளைகளுக்கான விளையாட்டு பரிசு பொருட்கள் என்ன ஆ
இல்ல, ரெண்டு ரெண்டாம்
சாரி, மன்னிச்சு கொள்ளணும். 2ஆம் தேதி, இதை 7 என்று சொல்லி நான் பிள்ளையா வாசிச்சிட்டேன்.
அப்புறம் நாங்கள் மாத்தி
2ஆம் திகதி 8ஆம் மாதம், 2ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024 தான் இந்த விளையாட்டு போட்டி நடைபெறுது. 45 சிறுவர்கள். இது கல்லாறுக்குள்ளே தான் இருக்கா? ஓ, கல்லாறுக்குள்ள இருக்கிற 45 சிறுவர்கள் முன்பள்ளியில இந்த கல்வி கற்கிற சிறுவர்களுக்கான பரிசு பொருட்கள். எப்படியான பரிசு பொருட்கள்? பரிசு பொருட்கள்டா உதவக்கூடிய மாதிரி இருக்கு, பிள்ளைகளுக்கு உதவக்கூடிய மாதிரி யாராவது உறவுகள் நீங்க பரிசு பொருட்களை வேண்டி வழங்கினா சந்தோஷம். அதை வந்து அவை ஒஃபீசியலா ஒரு லெட்டர் ஒன்றை வந்து தந்திருக்கணும். வேறு இதால வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர் சைன் பண்ணி தந்திருக்கணும். இந்த பதிவை வந்து சேர்த்துருக்கிறேன். நாள் இருக்கு தானே அக்கா? அதுக்குள்ள யாராவது முன் வந்தா நான் அந்த பதிவை உங்களுக்கு எடுத்து தரேன்.
ரெண்டாயிரம் வச்சிருக்கான்.
ஆ,
ரெண்டை கேட்பான்,
யாருக்கு
ரெண்டை கேட்பான். என்ன
என்னடா காகமாடா வந்து
தண்ணி? ஃபில்டர் தண்ணி என்ன?
போமா அண்ணா, கதிரை ஒன்று செட் பண்ணா இருக்கலாம். கதிரை
வழக்கமாக தண்ணி போத்தில் வந்து வழங்குறாங்க. இப்போ தண்ணி போத்தில் வழங்குறத நிப்பாட்டி எங்களுக்கு வந்து 1 லிட்டர் தண்ணி வந்து 3 ரூபாய்க்கு கிடைக்கிறதால, 3 ரூபாய் என்னென்ன 1 லிட்டர்? ஓ, 1 லிட்டர் தண்ணி 3 ரூபாய்க்கு கிடைக்கிறதால இப்போ போத்தல் தண்ணியை விட ஃபில்டர் பண்ணின தண்ணியை வந்து வேண்டி வழங்குறோம். ஆ,
எங்களோட ஊருக்குள்ளே விற்கிறாங்க. வெளியே கொண்டு கொடுக்குற சுகம் இல்லை.
ஐஸ்கிரீம் இருக்கு.
எப்படி ஐயா சாப்பாடு ஓகேயா? சமையல் எப்படி?
ஐயாக்கு பருப்பு வைக்கல.
அப்போ சரி சந்திரனை பார்த்து எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாரையும் கூப்பிட்டும் கொடுங்க. இது செய்யுங்க. வாரம் நான் போயிட்டு வேறு என்ன சமையல் யார் மெயினாக செய்கிறது?
மெயினாக செய்கிறது அந்த அவா
யாரு? ஆ சரி சரி அம்மா, உங்களோட பதிவு போட்டிருக்கிறேன். யாராவது வந்தால் முன் வந்தால் பெற்று தருவேண்ணே.
இந்த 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 இவா தானே இந்த இருக்கு கருத்த பாவாடையோட.
ஆ ஆ சரி.
ஆ அவா.
அப்போ சந்திரனை வலிக்கிறட்டா?
அக்கா திடீரென்று நான் கோல் பண்ணுவேன் சந்திரனைக்கு.
சந்திரனைக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு. என்ன என்ன செய்ய போகிறோம்டா? ஆட்டு பண்ண
சந்திரனுக்கு திடீரென்று கோல் பண்ணுவேன்.
ஆமாம்.
பொறுத்திருந்து 15 நாள் பொறுங்க.
ஐயா சொன்னார், சந்திரன் ஒரு நல்ல படியன், சந்திரனுக்கு நீ அதை கொடுக்கலாம், அந்த வேலை வாய்ப்பை வந்து சந்திரனுக்கு கொடுக்கலாம், சந்திரனுக்கு கொடுத்தா சந்திரன் நீட்டாக செய்யுமென்று. அப்போ தான் இப்போ தீர்மானிச்சிருக்கிறோம்.
சரி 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 சரி. ஆ
சந்திரனை தான் ஆட்டு பண்ணைக்கு பொறுப்பாக வரப்போகிறார். என்ன ஐயா செய்வார் நாள் சிறப்பாக?
ஆமாம் ஆமாம், நல்லா செய்யும். அவர் இவ்வளோ தூரம் மக்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது என்றால்
இல்லை போய் எல்லாருக்கும் சொல்லி அந்த ஒரு பணி அவர் வந்து செய்கிறது. கூடுதலாக வந்து இங்கே நாங்கள் சமையல் அரேஞ்ச் பண்ணுங்கண்டா, சமைக்க வேணாமன்ட்டு எல்லா வீடுகள்லையும் சொல்லி, மதியம் நீங்கள் இங்கே வாங்கன்னு சொல்லி அந்த கூட்டி கொண்டு வர வேலை திட்டம் அதை ஒருங்கிணைச்சு, அதே மாதிரி இலையில எல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்தி அது ஒரு அந்த வேலை எவ்வளவு இதாக இருக்கும் அப்படின்றது வந்து எனக்கு தெரியும். ஏன்னா நானும் எங்களோட வீட்டில் ஒழுங்குபடுத்துகிறபடியாக அதோட கஷ்டம் வந்து தெரியும்.
அதை பொறுப்பாக வந்து செய்வார். அதை பாராட்டியே அன்னையை வந்து நிரந்தரமாக என்னோட இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்து தான் அப்போ ஒரு பண்ண வேலை திட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம்.
வச்சிருந்தேன் நான்
அதில் அண்ணாக்கு ஒரு வேலை திட்டத்தை வந்து வழங்கியிருக்கு. இப்போ நாங்கள் ஒஃபிஷியலாக அறிவிப்போம் உங்களை.
சரி
வாரம் என்ன?
சரியா.